Hi friends, welcome to our channel Raj and Ram. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த எலி நம்ம ஃபார்மில் விளையாடிருச்சு. இந்த பிக்சரில் காட்டுறோம் இல்லையா, ஸோ அந்த African love பேர்டை கடிச்சிருச்சு. ஸோ பொதுவாக African lovebird மாட்டாது, பட் இது என்னன்னு தெரியல. ஸோ பட் அது கால் வந்து ஹேண்டிகேப்டு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கூட மாட்டியிருக்கோம். ஸோ ஒரு வழியாக எலியை பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி என்ன பண்ணன்றதை பார்ப்போம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எலியை என்ன எப்படி கட்டுப்படுத்தலான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி உள்ளே வந்துச்சுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஜன்னல்லையும் நம்ம வந்து வலை அடிச்சிருக்கோம். ஸோ டோரும் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். 2 டோர் இருக்கும், உள்ளே இருக்கிற டோரை ஓட்ட போட்டுட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சேன். என்னென்னா இது ஃபஸ்ட்டு வந்து பேரிங்கில் வந்து அடிபட்டிருக்கும்னு நினச்சிட்டேன். பட் ஆனால் பேரிங்கில் எப்போயுமே மேல் தான் அடி வாங்கும், இது ஃபீமேல். அப்புறம் தான் ஒரு டவுட் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் மட்டுமே வந்துட்டு பேர் ஆகாமலே அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அது என்னதான் பார்க்கும்போது தான் கண்டுபிடிச்சேன் எலி உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நைட்டு போயிட்டு ஒரு 9 மணிக்கு மேலே போயிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எலி உள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி தான் எலி பெட்டி வச்சு எலியை பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அது போட்ட ஹோல்ஸு. பாருங்கள் எப்படி டோரை கடிச்சு வச்சுருக்கு. நம்ம வெளியில் ஒரு டோரை மூடிடுறோம். ஸோ இந்த டோரை மூடிட்டோம்னா உள்ளே போகிறதுக்கு வழியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது எப்படி போச்சுன்னே தெரில. நம்ம திறந்து வச்சுட்டு உள்ளே வேலை செய்யும்போது உள்ளே போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது க்ளோஸ் பண்ணிட்டோன்னா வழியே இல்லை, பட் இருந்தாலுமே உள்ளே போயிட்டுருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர் மட்டும் நெஸ்டிங் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி பயந்து போயே உட்காந்துக்கிட்டு இருக்கு எப்போ பார்த்தாலுமே. ஸோ எலினால தான் அப்படி இருந்திருக்கு. இதுவும் அப்படி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரிங் வெரைட்டியும் அப்படி தான் பயந்து போயிருக்கு. எப்போ வந்தாலுமே நம்ம வந்தால் பயப்படாது, என்னமோ புதுசாக ஒருத்தரை பார்க்குற மாதிரி பயப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த லூட்டினோ பாருங்களேன், கால்லையும் அடிபட்டுருக்கு. ஸோ காலில் அந்த ஃபிங்கரில் பாருங்களேன் எலி கடிச்சிருக்கு தெரியுது. ஸோ ஃபஸ்ட் நான் பேரிங்கில் தான் அடிபட்டிருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் எலியை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு ஸோ எலி தான் கடிச்சிருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ இவங்கெல்லாம் பாக்ஸ் உள்ளே போகல ஃப்ரெண்ட்ஸ், இவங்க 3 பேரும். மற்றவங்க எல்லோரும் நெஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பட் இவங்க மட்டும் நெஸ்டிங் பண்ணவே இல்லை. ஸோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு எலி பொறி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அதில் மாட்டிக்கிச்சு. எலி பொறி க்ளோஸ் ஆகிருக்கு, உள்ளே எலி இருக்குன்னு நினைக்கிறேன். மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், எலி இருக்குது. ஒரு வழியாக பிடிச்சிட்டோம் அதை. ஒரு நாள் வைக்கிறதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாரு. ஒரு சின்ன துண்டு தேங்காய்க்காக மாட்டிக்கிட்டார் பார்த்தீங்களா. நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டெல்லாம் கடிச்சவர். இப்போ கடைசியில் பாருங்கள், இதை அடிச்சிடலான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வேணால், பாவம்.
நம்ம அதை வெளியில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பின்பக்கமாக நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். திறந்து விட்டோன்னா அந்த செடி புதர்லாம் இருக்குது பின்னால், அதில் போய் குதிச்சிருவார் இவர். இப்போ பாருங்கள், திறந்து விட போகிறோம் பாருங்கள். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே குதிக்க போகிறாரு. குதிச்சிட்டார் friends. Thank you friends, bye bye.